அன்பு உறவுகளே, அரைக்கீரை எலும்புகளை பலப்படுத்துகிறது. கால்சியம் இரும்புச்சத்து நிறைந்தது. அரைக்கீரையை எப்போதுமே நாம் சாப்பிடணும். வாரத்துக்கு ரெண்டு முறையாவது. நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கிது. அரைக்கீரையை ஒரு அண்ணா ஊர்லேருந்து, அதாவது அவங்க பயிர் வைப்பாங்க, அவங்க கிராமத்துலேருந்து கொண்டு வந்து எங்கள் ஊரில் விற்பாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த அண்ணா எப்போ வருவார் கீரை எடுத்துட்டுன்னு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கீரையும் நிறையவே இருக்கும். ஆனால் மண்ணாக இருக்கும். காரணம் என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக அவங்க பறித்து அதை கட்டி கொண்டு வரும்போது இயற்கையாக அதில் இருக்கிற மண் இருக்க தான் செய்யும். ஒரு சில நேரங்களில் இந்த கீரை கடையிறதுக்கு எனக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. கீரையில் இருக்கிற முத்தின பாகம், கதிர், புல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு, இலசாக இருக்கிற பாகம், இலைகள், தண்டு பகுதி மென்மையாக இருக்கிறது அதை மட்டும் எடுத்து அதை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் கீரையை அலசி வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். மொத்தம் மூணு பாத்திரத்தில் நாலு தடவை இதே மாதிரி ஒரு பாத்திரத்துலேருந்து தண்ணி விட்டு அதை அலசி எடுத்து, அலசின கீரையை இன்னொரு பாத்திரத்தில் வச்சு மறுபடியும் இதே ப்ராசஸை இதே மாதிரி மூணு முறை பண்ணேன். அதுக்கப்புறம் குக்கரில் இந்த கீரையை வச்சு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அதில் போட்டு, ஒரு கொட்டை புளியும் போட்டு உப்பையும் போட்டு திட்டமாக அரை கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு குக்கர்லேருந்து இறக்கி கல் சட்டியில் கீரையை மட்டும் போட்டு கடைஞ்சிட்டேன். இறக்கும்போதும் கடாய் வச்சு எண்ணெய், பூண்டு தோல் சீவிட்டு தாளிச்சிட்டேன். காய்கறி தோலை செடியில் போட்டுட்டேன்.